சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு விநாயகரை பற்றி. விநாயகருக்கு ஏன் கொழுக்கட்டை நெய்வேத்தியமா படைக்கிறோம், அதை பத்தி தான் பார்க்க போறோம். இது ஒரு கதையா கூட இருக்கலாம், ஆனா அது நமக்கு உணர்த்துற தத்துவம் தான் ரொம்ப முக்கியமானது. கதைக்கு கால் இல்லை, கொழுக்கட்டைக்கு தலை இல்லை என்ற சொல் வழக்கம் உண்டு. இந்த கதையில விநாயகருக்கு கொழுக்கட்டை ஏன் படைக்கப்படுது, படைக்கப்படுற கொழுக்கட்டை யாரோட பசியை தீர்க்குது, இதை பத்தி தான் பார்க்க போறோம். ஞானபாலின்றவன் சத்தியமே வடிவான உத்தம அரசன், முழுமுதற் கடவுளான கணபதியோட தீவிர பக்தனும் கூட. விநாயகரோட பக்தனா நாட்டை நல்ல முறையில ஆட்சி செஞ்சுட்டு வந்தான். ஆனாலும் ஒரு தடவை பெரும் பஞ்சம் வந்துருச்சு. மக்கள் கஷ்டப்பட்டுறக்கூடாதுன்றதுக்காக நிறைய வகையான திட்டங்கள் எல்லாத்தையும் தீட்டி அவங்கள காப்பாத்திட்டு வந்தான். அப்படின்னாலும் பஞ்சம் தொடர்ந்து நீடிச்சதுனால ராஜகுருவோட ஆலோசனைப்படி ருத்ர யாகம் ஒண்ணு நடத்தணும்னு முடிவு செஞ்சான். யாகத்தோட நடுவுல அரசனோட விதி தன்னோட வேலையை தொடங்குச்சு. ஆமாங்க, அந்த வழியா போன மேனகை ஞானபாலியோட கண்களை கவர்ந்துட்டா. சின்ன ஆசையினால அரசன் வேள்விய பாதியிலே நிறுத்திட்டு எழுந்து மேனகைக்கு பின்னாடி போயிட்டான். பின்னாடி வந்த அரசனை எச்சரிச்சுட்டு மேனகை மறைஞ்சு போயிட்டா. ஏமாந்து போன அரசன் ஞானபாலி மறுபடியும் யாகம் செய்யற இடத்துக்கே வந்தான். யாகம் பாதியிலே நின்றதுனால பெரும் ஆபத்து நேரும்னு ராஜகுரு எச்சரிச்சாரு. அதனால மறுபடி இன்னொரு நாள் யாகத்தை தொடங்கலாம் அப்படின்னு அறிவுறுத்தினாங்க. அதையெல்லாம் கண்டுக்காம நின்று போன யாகத்தை மறுபடியும் ஞானபாலி தொடங்கினான். இதனால அஷ்டதிக் பாலகர்கள் அவங்க முன்னாடி வந்து சபிச்சுட்டாங்க. இதனால ஒற்றை கண் பூதமா மாறி அலைய தொடங்கினான் ஞானபாலி. கண்ணுல பட்ட மனுஷங்கள் எல்லாத்தையும் சாப்பிட ஆரம்பிச்சான். கொடிய அரக்கனா மாறி எல்லா உயிரினங்களையும் வதைக்க ஆரம்பிச்சான். தீராத பெரும் பசியால உயிர்கள் எல்லாத்தையும் விழுங்குனான். அப்படியும் முந்தைய பழக்கத்தோட காரணமா விநாயகர் பெருமானோட வழிபாட்டை மட்டும் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வந்தான். பூமிக்கே பெரும் அச்சுறுத்தலான ஞானபாலிய தேவர்களாலையுமே அழிக்க முடியல. இதுக்கு கஜமுகனோட ஆசி இருந்ததுதான் காரணம்னு பூமாதேவி தெரிஞ்சுக்கிட்டா. தன்னோட மக்களை காக்க கணபதியை வேண்டி கேட்டுக்கிட்டா. தன்னோட பக்தனான ஞானபாலிக்கு அருள் செய்யறதுக்காகவும் பூ உலக காக்குறதுக்காகவும் கணபதி திருவுள்ளம் கொண்டு வேடனா உருமாறி ஞானபாலியை எதிர்க்க வந்தார் கணபதி. பாக்குற எல்லாத்தையுமே அழிச்சிடுற பூத ஞானபாலியால அந்த வேடனை எதுவுமே செய்ய முடியல. போரும் நீண்டுட்டே போனது. இறுதியா வந்திருக்கிறது கணபதினு தெரிஞ்சுக்கிட்டு ஞானபாலி கண்ணீரோட விழுந்து வணங்கினான். தன்னோட பெரும் பசியை போக்குறதோட மட்டும் இல்லாம தன்னையும் கணநாதராகிய பிள்ளையார் தான் கூடயே வச்சுக்குமாறு வேண்டி கேட்டுக்கிட்டான். மறுபடியும் பிறப்பே இல்லாத வாழ்வை நீங்க தரணும்னு சொல்லி வேண்டி கேட்டுக்கிறான். பரம பக்தனான ஞானபாலிய கொல்றதுக்கோ பூமியில அப்படியே விட்டுட்டு போறதுக்கோ முழுமுதற் கடவுளுக்கு மனசு வரல. கொடுமையான செயல்கள் புரிஞ்சதுனால சொர்க்கமும் ஞானபாலிக்கு சாத்தியம் இல்லைன்றத விநாயகர் உணர்ந்தாரு. அதனால அவன் வேண்டி கேட்டுக்கிட்டபடியே தான் கூடயே அவனை வச்சுக்கணும்னு முடிவுக்கு வந்தாரு. அதே சமயம் அவனோட பெரும் பசிக்கும் வழி செய்யணும்னு திருவுள்ளம் கொண்ட கணபதி கடவுள் விஸ்வரூப வடிவம் எடுத்து ஞானபாலிய தன்னோட கையால பிடிச்சு அவனை ஒரு கொழுக்கட்டை வடிவமாக்கி விழுங்கிட்டாரு. இப்படியா கணபதி கடவுளோட பக்தனான ஞானபாலி கொழுக்கட்டை வடிவத்துல விநாயக பெருமானோட வயிற்றுல அமர்ந்துகிட்டான். தேவர்களும் மக்களும் இந்த சம்பவத்தை கண்டு மகிழ்ச்சி அடைஞ்சாங்க. கணநாதரோட ஆணைப்படியே ஞானபாலியோட பசியை போக்குறதுக்காக அவருக்கு கொழுக்கட்டை படைக்கிறதுக்கும் ஒப்புக்கொண்டாங்க.
அன்னையிலிருந்து அவருக்கு படைக்கப்படுற கொழுக்கட்டை எல்லாம் ஞானப்பாளிக்கு தான் போய் சேருது. நாமளும் இன்ன வரைக்கும் ஞானப்பாளியோட நினைவாக தான் கொழுக்கட்டையை விநாயகருக்கு படைச்சிட்டு வரோம். ஆன்மான்ற இனிப்பான பூர்ணத்தை பொதிச்சு இந்த உடலையே ஆண்டவருக்காக அர்ப்பணிக்கிறோம்ன்றது தான் கொழுக்கட்டையோட தத்துவம். வாழ்ற காலம் வரைக்கும் தன்னை அப்படியே ஒப்படைக்க முடியாதுன்றதுனால கொழுக்கட்டை வாயிலா செய்யறோம். ஞானப்பாளியை வச்சே விநாயகர் பெருமான் நம் ஒவ்வொருவரையும் சரணாகதி அடைய செய்து விட்டான்றது தான் இந்த கதையோட அடிப்படை. முழு முதற் கடவுளான பிள்ளையாரை பிடிச்சுக்கிட்டா மனசுக்கு பிடித்தவாறே வாழ்க்கையும் அமைஞ்சிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்பை நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.